நாடு செல்லக்கூடிய நிலையில் கரூர் ஒரு கோர விபத்து, நெரிசல் காரணமாக இறந்த விஷயங்களை நிறைய பார்த்தாச்சு. அடுத்தடுத்து அந்த நேயர்களும் சரி எல்லாரும் கேட்குறது என்னென்னா, அவர் தவெக தலைவர் அவர் விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும், தேர்தல் ஜெயிப்பாரா இல்லை எந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கேட்குறீங்க. அவருடைய கிரகநிலைகள் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்குதா, அது சாதகப்படுத்திட்டு போகுமா, பின்னாடி அவருக்கு ஒரு நல்ல உயர்வுகள் வருமா, மீண்டெழுந்து வந்துருவாரா அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நிறையா அன்பர்கள் வந்து புதுசாக நீங்கள் கேட்க வந்திருப்பீங்க இந்த சேனலில். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் முன்னாடி சொல்லலை அப்படி நல்லா கேட்பீங்க. ஒரு தேர்தல் நடந்தனா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவங்க ஆக மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்லாம். ஆனால் என்னுடைய சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் தெரியும், 2021 தேர்தல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆவார், அதை மாற்ற முடியாது. 3ல் 2 பங்கு சீட் எடுப்பார். ஃபிகரை கூட சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோவை 2021 நான் பேசின வீடியோவை நீங்கள் பாருங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு.
இது ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புகள் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கே இருக்குது. குறைந்தது அதாவது 3ல் 2 பங்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். 3ல் 2 பங்கு வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை பெற்ற ஒரு ஜாதகமாக இருக்கு இன்னைக்கு. 132, 136 கூட்டணி கட்சிகளாக எடுக்கும் பொழுது 120, 162, 166 இந்த ஃபிகர்ல விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய நாளும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நாள் ஸ்டாலின் அவர்களுக்கு அதிகபட்சமாக முதலமைச்சராகக்கூடிய யோகங்கள் அதிகமாக என்னுடைய ஆய்வுல தென்படுது.
பார்த்துட்டீங்களா? இந்த தேர்தலில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னால் கருத்து வேறுபாடுகள் நிறையா எனக்கும் என்னுடைய ரிலேஷனில், ஃப்ரெண்ட்ஷிப்பில் இந்த எல்லா பக்கமே இது வந்தது. இது அதே மாதிரி அடுத்தது இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, போன வருடம் பாராளுமன்ற தேர்தல் 3ஆ பிரித்தோம். மோடி, ராகுல் இவங்களுக்குள்ள யார் ஜெயிப்பாங்க? ரெண்டாவது இங்கே அதிமுக திமுக ஜெயிக்குமா? அடுத்தது முக்கியமாக திரு அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் ஜெயிப்பாங்களா? இதற்கும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்க.
இங்கே மோடி அவர்களுடைய ஜாதகம் அருமையான ஜாதகம், யோக பலமான ஜாதகம். ஒரு அரசன் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஜாதக அமைப்பு. அவங்க மோடி அவருடைய ஜாதகம் ரொம்ப ஒரு லீடு பாயிண்டில் தான் இருக்குது, அதில் மாற்றே இல்லை. இப்போவும் ஏறுமுகம் தான், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. புரியுதுங்களா இல்லையா? ராகுல் காந்தி தலைவரான்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரதமர் வேட்பாளர் அல்ல. அரியணை யோகம் அவருக்கு இல்லை, இப்போ வாய்ப்பே இல்லை. அரியணை யோகங்கிறது அவருக்கு வரல. ஆனால் லீடு அப்படிங்கிறது, அதாவது மோடி அவர்கள் தான் லீடாகவே வந்து ஜாதக ரீதியாக இருக்கார்.
அதே மாதிரி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஜாதகம் பலமாக இருக்கிறதுனால நாடாளுமன்ற தொகுதிகள் 35 சாலிடாக இருக்கும், 5 இழுவரியாக இருந்தாலும் ஸ்வீப் ஆகிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன்.
திமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் அதிகமாகவே நாடாளுமன்ற தேர்தலில் மிக அதிகமாக இருக்குதுங்கிறத அதை வேணால் உறுதிப்படுத்திக்கலாம். சிஎம் ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் மிக பலமாக இப்போ இருக்குது. சனி ராகுவினுடைய பலம் அதிகமாக போகுது. அதனால் வந்து ஒரு ஸ்வீப் அப்படிங்கிறது அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைந்தது 35, 34, 35 அப்படிங்கிறது ஒரு சாலிடாக எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் சில போராட்டங்களாக இருக்கலாம், கடைசி நேரத்தில் ஜெயிச்சுட்டு வரலாம் அப்படின்னு இருக்குது. திரு அண்ணாமலை அவர்களுக்கு கன்னியா லக்னத்தை போட்டு பார்க்குறப்போ அது சரியாக வரல. அதாவது அவருக்கு எல்லா பலமும் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கர்ண ஜாதகம் கடைசி நேரத்தில் விழுந்த மாதிரி இந்த கன்னியா லக்னத்தில் இவர் ஒருவேளை பிறந்திருந்தால், கன்னியா லக்னம் கடகராசி ஆயில்யத்தில் பிறந்திருந்தால் கர்ணன் மாதிரி தான். ஆனால் கடைசி நேரத்தில் வெற்றி அர்ஜுனுக்கு போன மாதிரி கணக்காகி போயிடுது.
திரு அண்ணாமலை அவர்கள் ஜாதகத்துக்குள்ள லக்ன பலன் அவ்வளவு அந்த திசாபுக்திகள் சரியா இல்லாத காரணத்தினால வெற்றி வந்து என்னதான் பாடுபட்டு நியரஸ்டாக தோணினாலும் கடைசியாக கற்ற வித்தியை கடைசி நேரத்தில் கர்ணனை மறக்கிற மாதிரி கடைசி நேரத்தில் எதிரி ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் அங்கேயும் நடந்தது. இப்போ இதெல்லாம் நான் பேசி வச்ச விஷயம். இப்போது இதெல்லாம் எதுக்கு பேசுகிறோம்னா, நிறைய பேர் இது ஒரு தவறான கமெண்ட் பண்ணுறீங்க, அதனால் பேசுகிறோம். இப்போ நாம் இவருக்கு நேரடியாக விஜய் அவர்களுடைய ஜாதகத்துக்கு போயிடலாம். இப்போது நம்ம அன்னைக்கு இப்போ வீடியோ போட்டிருந்தோம், அப்போவும் சொல்லியிருந்தோம் கடகராசி பூச நட்சத்திரம், அவருக்கு சுக்கிர திசா ராகு பத்தி நடக்குது. இதெல்லாம் அவருக்கு வந்து சந்திரன் ஆட்சி, செவ்வாய் நீசமாகியிருக்கார். இந்த செவ்வாய் நீசம் அப்படிங்கிறது வந்து நீச பங்கமாக, இப்போ இந்த ஜாதத்துக்குள்ள சந்திரன் செவ்வாய் சேர்க்கையை நீசபங்க யோகமாக எடுத்துக்கலாம். கடகராசி பூச நட்சத்திரம். அதே மாதிரி இவருக்கு வந்து இந்த சூரியன் புதன் ஆட்சி பெற்ற புதனோட அது வக்கரமா இருக்கார். சூரியன் புதாதித்ய யோகம் வேலை செய்யுது. ரெண்டாவது இதுதான் முக்கியம், இந்த குருவும் சந்திரனும் சஷ்டாஷ்டகத்துக்குள்ள இருக்கிறாங்க. சுபகிரகங்கள் ரெண்டுமே, இந்த லக்ன யோகங்கள் ரெண்டுமே சஷ்டாஷ்டகத்துக்கு வர்றாங்க. 6 8 அமைப்புகளுக்குள்ள இருக்கிறாங்க. இதுக்கு பெயர் சகட யோகம்னு சொல்லுவாங்க. ஆனா சகட தோஷமாக தான் நான் அதை பார்ப்பேன். அதாவது இதுக்கு முன்னாடி தலைவர்கள் ஜாதகமெல்லாம் பார்க்கும்போது சந்திரனுடைய கேந்திரங்கள் லக்ன கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 1 4 7 10 இந்த இதெல்லாம் இருக்கும் பொழுது, கோள்கள் இருக்கும்போது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆனால் இவர் எப்படி ஸ்டார் ஆனாரு, அதுதான் இங்கே விஷயமே. இவர் பிறக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பூசம் சனி திசா, அதுக்கப்புறம் வந்து இவருக்கு அடுத்து புதன் மகா திசா வந்திருக்கு. இந்த புதன் மகா திசா முடிஞ்சு கேதுவை முடிச்சுட்டு இப்போ சுக்கிரன் 4வது திசாவா இப்போ இந்த ஜாதகத்துக்கு போயிட்டு இருக்கு. அப்போ ஜாதகருக்கு அந்த புதன் வக்கரமாக இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த ஞானம் நிறைந்த பலனை கொடுத்து தான் ஆவார். அப்போ அவருக்கு புதன் திசாவில் நடக்கக்கூடிய காலகட்டம் தான் ஃபீல்டுக்குள்ளே வர்றார், ஆரம்பிச்சோன்னே வர்றார். எல்லாரும் ரொம்ப அதிகமான எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயம் வந்து அவருக்கு சினித்துறையில சாதிப்பார். அப்புறம் ஆரம்ப காலத்தில் சில படங்கள் எல்லாம் தோல்வி அடைந்தது. அப்புறம் அவருக்கு படம் அப்படிங்கிறது ரொம்ப ஐடென்டிட்டியாக ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது கேப்டன் அவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு படம் வந்தது, செந்தூர பாண்டியன் ஒரு படம் வந்தது. அந்த படத்துல தான் இந்த இப்போ நான் பேசுகிற இந்த இதுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதனால தான் இதெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது. அவருடைய ஜாதகம் எப்பவுமே அவரோட தனித்தன்மை இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இயக்க வைக்கிறதுக்கு ஒரு ஜாதகம் ஒன்று அவசியம் தேவைப்படுது. அவருடைய அப்பா டைரக்டர், அவரை இவரை வந்து கொண்டு வர்றாங்க முன்னாடி. அப்போ ஒருத்தர் தேவைப்படுறார். அடுத்தது ஸ்க்ரீன் பிரசன்டேஷனில் ஒரு மாஸ் ஹீரோ தேவைப்படுறார். அங்கே அதுக்கப்புறம் இவர் உள்ள வந்தார், அங்கே ஹிட் ஆயிட்டார். அப்போ அதுக்கப்புறம் பூவே உனக்காக, அப்போல்லாம் புதன் தான் சுக்கரபுத்தி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா வரிசையாக காதல் படங்களாக நடித்தார். சுக்கரபுத்தி நடக்கும்போது பூரா காதல் படங்கள், எல்லா காதல் படங்களுமே ஹிட்டு அவருக்கு. இப்படி அப்படியே மெல்ல மெல்ல வந்து இப்போது ஒரு லீடிங்கான ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆயிட்டார். ஜாதகம், இவருடைய ஜாதகம், அதாவது இந்த பக்கம், அதாவது சினிமா அப்படிங்கிற இந்த துறையில அவர் கோலோச்சியவர் அப்படின்னு எடுத்துக்கணும். அரசியல் அப்படிங்கிற வரும்போது ஆரம்ப புள்ளியில் இருந்தால் ஆரம்பிக்க வேண்டியது இருக்கு. அப்போ அவருக்கு எப்படி ஒரு அப்பாவும் அதுக்கப்புறம் விஜயகாந்த் இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களும் இந்த மாதிரி எல்லாம் ஒரு சப்போர்ட்டிங் கொடுத்தாங்க. இன்னும் நிறைய பேர். அப்போ இந்த கூட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரணும். இந்த ஜாதகத்துக்குள்ள சுக்கிர மகா திசாவில ராகு புத்தி நடக்கும்போது ராகு அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த பிரம்மாண்டத்துக்குள்ள போய் நம்ம மெய் மறங்க வச்சிரும், திணறடிக்க வச்சிரும். அப்போ இவருக்கு வந்து காசு பணம் பிரச்சனைலாம் கிடையாது. அப்போ இவருக்கு இருக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பெரிய கூட்டத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க இளைஞர்கள் அப்படின்னு வரும்போது புதன் வலு, புதன் தான் இளமை, இளைஞர்கள். அப்போ இளைஞர்கள் சப்போர்ட் இருக்குதானா எப்பவுமே இருக்கும் இவருக்கு. அப்போ ரசிகர் பட்டாளம் அப்படிங்கிறது இவரை விட்டு பிரியவே பிரியாது. ரொம்பவுமே ரொம்ப ஒரு வெறித்தனமான ஒரு கூட்டம்னு வச்சுக்கலாம். ரொம்பவுமே அதுவே பிரச்சனையும் ஆயிடுச்சு. அதை நிறைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு வாரமாக கண்டென்ட் தீர மாட்டேங்குது. அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்குது, கரூர் பிரச்சனை. அப்போது இந்த ஜாதகத்துக்கு இந்த ராகு அப்படிங்கிற புத்தி நடக்கும்போது நம்ம பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை காட்டி அங்கே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல், அதனால தான் கொடுத்து கெடுப்பான் ராகுன்னு சொன்னாங்க. கொடுத்து கெடுப்பான் ராகு. அப்போ ராகு அப்படிங்கிறவரு இங்க எப்படி இருக்காரு? விருச்சிகத்துக்குள்ள 5ஆம் இடத்துலையும் சுக்கிரனுடைய திசா நடக்கிறது, ஆட்சி பெற்ற சுக்கிரன், அதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. சந்திர கேந்திரங்கள்ல கோள்கள் இல்லை, இவர் ஜெயிக்கல அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? லக்ன கேந்திரங்கள் கோணங்கள்ல கோள்கள் இல்லை, இவர் ஜெயிக்கலன்னு எடுத்துக்க முடியுமா? இந்த ஜாதகத்துக்கு அத்தி பூ சாப்பிடிங்க ஒரு பெரிய விஷயம் ஒன்று உள்ள இருக்குதுங்க. அதுதான் இந்த ஜாதகத்தை எந்த இடத்துல இறங்குனாலும் டக்கு டக்குன்னு இப்போ 4 படம் ஃபெயில் ஆகுது, இன்னொரு படம் வந்து ஹிட், அடுத்த 3 வருஷம் ஹிட் ஆகும். இப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டார், அப்படியே மேலே உயர்ந்த நிலைக்கு. அப்போ இங்கே அரசியல் வரும்போது திரும்ப அதே இடத்துல இருந்து ஆரம்பிக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி நடிகர்களோட போட்டி போட்டாரு, வந்துட்டார். இப்போ அரசியல்வாதிகளோட போட்டி போடும்போது அதற்கான பலம் வேற ஒரு பலம் வரணும். அது சுக்கிரன் ராகுடைய சம்பந்தம் சினி ஃபீல்டு தூக்கி விட்டுரும். ஆனா இங்கெல்லாம் வந்து சூரியன் செவ்வாய் பலமாக வரணும், சனி மக்கள் பலம் நல்லா இருக்கணும், இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த ராகு அப்படிங்கிறது கொடுத்து கெடுக்கிற வேலையை அவர் பார்த்துருச்சு. அப்போ இவருக்கு இனி அடுத்து வரக்கூடிய தேர்தல் இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் இப்போ அவர் ஒரு ஒரு இக்கட்டான ஒரு நிலையில இப்போ வச்சிருக்கு இந்த சுக்கிரன் திசாவில் ராகு புத்தி. ஏன்னா கூட்டம் பார்த்து பார்த்து என்ன ஆகுன்னா, ஒரு எல்லாருக்கும் இயல்பாகவே அந்த கைத்தட்டு மாபெரும் சபைதரில் நீ நடந்தால் மாலைகள் விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் வரத்தான் செய்யும். அப்போ திரும்ப திரும்ப அந்த போகும்பொழுது அந்த புகழ் அந்த கௌரவங்கள் எல்லாமே வந்து வரும். நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அது எந்த புத்திக்குள்ளே வருதுன்னு தான் பார்க்கணும். இந்த மாதிரி ராகு புத்தியால் நடக்கும்போது ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சு நாம் அதிலே சிக்கிக்குவோம். அப்போ இதை நெறிப்படுத்த விடாம போயிடுச்சு. ஆனால் இந்த ஜாதகம் மிக ஸ்ட்ராங்கான ஒரு ஜாதகம். அதுக்கான விதியை தான் சொல்றோம். இந்த ஜாதகம் பாருங்க, விபரீத ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குதுங்க. சந்திர கேந்திரம் வேண்டியது இல்லைங்க, சந்திர கோணம் வேண்டியது இல்லை, லக்ன கேந்திரம் வேண்டியது இல்லை, லக்ன கோணம் வேண்டியது இல்லைங்க. இங்கெல்லாம் உட்காரணும் உட்காரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கலைஞர் ஜாதகம் எடுத்தாலும் சரி, அம்மா ஜாதகம் ஜெயலலிதா அம்மா ஜாதகம் எடுத்தாலும் சரி, முன்னாள் முதல்வர் இப்ப இருக்கிற ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஜாதகம் எடுத்தாலும் சரி, இந்த கேந்திர அமைப்புகள் லக்னத்துக்கு சந்திர கேந்திரம், லக்ன கேந்திரங்கள், இந்த லக்ன கோணங்கள். ஆனா இவருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, எல்லாம் போய் 11 12 லக்னம் இதுலயே முடிஞ்சிச்சு. 3 கூடையவன் 12 கூடையவன் புதன் 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாச்சு. இந்த லக்ன அவயோகாதிபதி வரக்கூடிய சனி 12ஆம் வீட்டுல போயாச்சு. அடுத்ததா இந்த குரு 6 குடையவன் 8. அப்ப 3 6 8 12 பாவாதிபதிகள் மறைஞ்சு போனாங்கன்னாவே விபரீத ராஜயோகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ சடனாக திடீர்னு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துரும். அப்போ அதான் சொல்றேன், 4 படம் ஃபெயில் ஆகுது, டக்குன்னு எப்போ தூக்கிச்சு, அதே புதன் திசாவில தூக்கிடுச்சு. அப்போ புதன் மகா திசாவை வந்து நாம சினி ஃபீல்டுக்கு எப்படி கொண்டு வர மாதிரி அதே மாதிரி சுக்கிரனுடைய திசாவில் கொண்டு வர முடியுமானா, திசா நடத்துறவங்க இந்த சூரியனோ புதனோ சனியோ வரும்பொழுதுதான் அந்த விபரீத ராஜயோக அமைப்பு ரொம்ப பிரமாதமா வேலை செய்யும். இப்போ அவருக்கு என்ன போயிட்டு இருக்குது, சுக்கிர மகா திசா ராகு புத்தி கூட்டத்தை காட்ட முடியும். அதே மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஓட் ஷேர் எடுத்துக்க முடியும். ஆனால் தனித்து நிற்கும் பொழுது அதற்கான வாய்ப்புகளை பிரகாசமான தனித்து நின்று ஒரு முதல்வர் ஆவார் அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் ஜாதகம் நகருமான்னு கேட்டீங்கன்னா இந்த 2026 கடினம். ஆனால் அதே 2031 இந்த மாதிரியெல்லாம் எடுக்கும் பொழுது 31 36 அப்படியெல்லாம் இன்னும் வயசு இருக்குது, இன்னும் ட்ராவல் பண்ணலாம். அப்போல்லாம் சூரிய திசா வந்துடும். இவர் சுக்கிர திசா ராகு புத்தி அடுத்த ஏப்ரலோட முடிஞ்சு இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு புத்தி ஆரம்பிச்சிடும். அப்போது இப்போ இருக்கிற தவெக தொண்டர்கள் இளைஞர்கள் எல்லாருமே பொறுமையாக இருக்கணும். இந்த காலகட்டம் கேதரிங், இப்போ பிரச்சனைகள் ஒன்று சந்திச்சுக்கிறீங்க, இது அப்படியே மெதுவாக இது ஒரு கரெக்டாக ஒரு நவம்பர் மாதத்துக்கு மேலே மெல்ல மெல்ல ஒரு ஒரு இயல்பான நிலைக்கு வந்துடும். ஏன்னா அந்தரம் போயிட்டு இருக்கு, சூரிய அந்தரம் போயிட்டு இருக்கு. அடுத்த கூட சந்திர அந்தரம் பெட்டராக இருக்கும். இந்த சகட யோகம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சந்திரனுக்கு 8ல குரு, குருவுக்கு 6ல சந்திரன், இது சகட யோகம். ஆனா யோகம்னு சொல்றது சகட தோஷம்னு அர்த்தம். அது என்ன சகடை அப்படின்னாங்க, சக்கரம்னு அர்த்தம். சக்கரம் இப்படி மேல இருந்து கீழே வருது, கீழ இருந்து மேல போகுது.
அப்போ வாழ்க்கையில ஒரு நிலைத்தன்மை இல்லாத நிழல் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து அவர் ஆரம்பிச்சார், இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நல்லா போயிட்டு நல்லா மேலே போயிட்டு இருந்தார். திடீர்னு கீழே வந்தாச்சு, திரும்பவும் மேலே போகுங்க. அதுதான் இந்த சகட யோகத்தினுடைய கணக்கு. அப்போ இப்போ இறங்குமுகமா இருக்கும்போது சகட தோஷமா இருந்துக்கலாம், மேல் நோக்கி போகும்போது அது சகட யோகமாக மாத்திக்கணும். அப்போ இது வந்து இந்த யோகம் அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். அப்போ விபரீத ராஜ யோக அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய அளவில் பதவியை அவர் அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது இந்த 2026 வாய்ப்புன்னா கூட்டணியாக. ஏன்னா இப்போ வந்து எல்லாரும் பேசுறது என்ன, ஆப்போசிட்ல பிஜேபி மோடி அவர்கள் பிரதமரோட சேருவாங்களா? இவர் பிறந்த பூச நட்சத்திரம்ங்கிறது சனி நட்சத்திரம். மேல பிரதமராக இருக்கக்கூடிய நம்மளுடைய மோடி அவர்களும் ஐயா அவர்களும் சனி நட்சத்திரம் பிறந்த அனுச நட்சத்திரம், சனி நட்சத்திரத்தில் தான் அனுச நட்சத்திரம். அப்ப இரண்டு பேருமே சனி நட்சத்திரம் தான். நாட்டா நம்ம ஆள்ற பிரதமர் மோடி அவர்களும் அனுச நட்சத்திரம் சனி நட்சத்திரம், இவரும் சனி நட்சத்திரம் பூசம். அப்போ இது ஜென்மதாரா. இப்போ இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலத்தின் கணக்கு இருக்குது. இது வந்து அவரோட சேருவாராங்கிறதெல்லாம் அரசியல் கணக்குகள். ஆனால் ஒத்து போக வைக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கும், அதை கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கும். இது ஏறுனா ரயில் இறங்குனா ஜெயிலுங்கிற மாதிரி இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா கிடுகிடுகிடுன்னு அபாரமான வளர்ச்சி, அப்புறம் கிடுகிடுன்னு, அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே முக்காருது ஜாதகம். இதுதான் அந்த சகடை. இந்த சகடை வந்து மேல இருந்து, ஆனால் இது வந்து ரொம்ப நெடுங்காலம் பிரயாணம் பண்ணணும் இந்த ஜாதகம். அவன் ஏன்னா அவருக்கு வயசும் இருக்குது, அந்த அளவுக்கு யோகம் இருக்குது. ஏதாவது பதவியை அலங்காரம் பண்ணக்கூடிய வகையில் ஜாதகம் இருக்குதான்னா ஆமாம் இருக்கு. அதுக்கு தசாபுக்திகள் சப்போர்ட் வரணும். இப்போ ஒரு டிராஜடிக் இது எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல ஏதாவது ஒன்று நடக்கும். ஒரு சட்டம் வேலை, எல்லாரும் கஷ்டப்படாமல் யாருமே இங்கே வர முடியாது. அங்கே ஹீரோ, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 அவர் வந்து எஃபர்ட்டை கொடுத்தாலும் அதுக்கு மேலே கொண்டாடிடுவாங்க மக்கள். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அரசியல் இதெல்லாம் சூரியன் செவ்வாய் பலத்தில் இருக்கிறது. அதாவது காட்டாளுக்கு ஒரு நீட்டாளு, நீட்டாளுக்கு ஒரு முடக்காளு, முடக்காளுக்கு ஒரு நுண்டி குதிரை. இந்த பழமொழி நீங்களே என்னன்னு அர்த்தம் கண்டுபிடிச்சிக்கணும். அப்போ இவர் வந்து பலமா இருந்தாலும் இவருக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை சனி அப்படிங்கிற கிரகம் இங்க மறைஞ்சிருக்கிறது கவனிக்கணும். பலமான தலைவர்களை வைத்து கொள்ளாமல் இவர் முதன்மை நிலைக்கு போகிறது கடினம். அப்போ இவருக்கு மாசு இருக்கு. அதே மாதிரி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவி ஒரு எம்எல்ஏக்கெல்லாம் எடுக்கிற அளவுக்கெல்லாம் யோகம் இருக்குதா, எல்லாமே இருக்கு, யாரும் மறுக்கல. ஆனால் உடனுக்குடன் இது அடுத்த வருஷமே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இங்கே அந்த இடம் இவருக்கு எழுதலை 26. ஆனால் 31 36 நாளாக போகும் பொழுது ஜாதகம் பிரமாதமாக போய் வேலை செஞ்ச ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து இந்த ஜாதகம் யாராவது ஒரு இடத்தில் அது கூட்டணியாக சேரும் பொழுதுதான் ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை ஜாதகம் கொடுத்துரும். ரெடியாக இருக்கு. தனியாவர்த்தனம் பண்ணால் இந்த மாதிரி திசாபுக்தியில் சொல்லிக்கலாம், ரொம்ப நல்லா ஓட் ஷேர் நல்லா பண்ணிட்டாங்க, நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஆனால் அது விஷயம் இல்லை, நாம் எவ்வளோ வாங்கி வச்சிருக்கிறோங்கிறதான் விஷயம் சீட். ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கான விஷயத்தில் இப்போ மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் சனி திசா ராகு புத்தி போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு திசாக்கெல்லாம் நடக்கும்போது இபிஎஸ் ஐயா அவர்களுக்கும் புதன் மகா திசா போகுது, இவருக்கு சுக்கிர திசா போயிட்டு இருக்கு. நல்லா லாபத்தில் தான் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார், நல்ல அமைப்பு, அதனால எதுவுமே தப்பு சொல்ல முடியாது. ஆனால் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, கூட்டணி அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் இந்த ஜாதகம் நல்ல பதவிகளை அலங்கரிக்கும். தமிழ்நாட்டை ஒரு அடுத்த கட்டமாக இவர் வந்து எடுத்து அதையெல்லாம் பண்ற அளவுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். இது வந்து மற்றவங்களை நம்பி அப்படின்னா உங்க ஆளுகளையே நம்பி எல்லாத்தையும் பண்ண முடியாது. அரசியலில் இங்கே நிறையா ஒரு பழந்தின்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பழுத்த அரசியல்வாதிகள். அது எந்த கட்சியாக இருக்கணும், நிறைய அட்வைஸ் எல்லாம் கேட்டால் தான் முடியும். சக்ஸஸ் ரேட் ஃபஸ்ட்டு கம்மியாகி அப்புறமா நல்லா உச்சபட்ச நிலைக்கு போகக்கூடிய ஒரு ஜாதகம் இது, சகட யோக ஜாதகம். இப்போ அது தோஷமாக இருக்குது, திரும்ப எந்திரிச்சு வந்துடுவாருங்க. நல்லா எல்லா இன்னும் இளைஞர்கள் பட்டாளமெல்லாம் இன்னும் அதிகமாக அவருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதன் பலம் எப்பவுமே இருக்கிறதுனால இளைஞர்கள் ஆர்வமாகத்தான் இருப்பாங்க. நிறையா அவருக்கு வந்து ஒரு அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்கிற மாதிரி மிராக்கிள் மாதிரி தான் இருக்க போகுது இந்த வருடம். அதாவது இந்த வருஷம் நடக்க போகிற வாக்குப்பதிவு நாள் அன்றைக்கு பாருங்கள், ரொம்ப ஒரு அதிகமான கூட்டம், இளைஞர்கள் அதிகமாக வர்றது எல்லாமே வரும் இந்த காலகட்டம் இப்படி. அப்போ ஃபைனலாக சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இவருடைய ஜாதகம் பொறுத்த வரைக்கும் ஒரு கை ஓசை இழுக்க முடியாது, இரண்டு கை ஓசை, ரெண்டு கை கட்டினா தான் ஓசை வரும். அப்போ இவர் கொஞ்சம் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு வருவார். அப்படி வந்தால் அவருக்கு பதவி அலங்காரப்படுத்தி வைக்கும். தனியாக நிற்கிறோம் அப்படின்னா நட்பெயரை மட்டும் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஓட் ஷேரிங் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ராகுவுடைய கணக்கில் நம்மளை சுற்றி இருக்கிற ஆளுகளை சரியாக வச்சுக்கிட்டாதான் நல்லபடியாக அடுத்தடுத்த மேன்மையான நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு நான் பேசுனதெல்லாம் வச்சு உங்களுக்கே ஒரு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் வாய்ப்பு இவருக்கு வந்து அரசியல் ரீதியாக நல்ல ஒரு பிரமாதமான வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் நல்லா இருக்குது. திடீர்னு இந்த ராகு புத்தியெல்லாம் மனநிலை ஐயோ இது வேண்டவே வேண்டான்னு புலம்ப கூட பார்க்குவோம். ஆனால் எப்படியாவது சமாளித்து கொண்டு வர்றதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் வந்துடுவாங்கிறதுக்காக தான் இந்த கூட்டாக ஒரு விஷயத்துக்குள்ள மற்ற கட்சிகளோட கூட்டு அந்த மாதிரி போகும்போது ஜாதகம் ஜெயிச்சிடும். அப்போ வந்து ஜாதகர் ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு அதிகாரமிக்க ஒரு பதவிக்குள்ள அவர் வந்துடுவார். முதல்ல ஒரு பதவி, அதுக்கெல்லாம் டைம் இன்னும் இருக்குது.
இப்போது ஒரு நல்ல ஆளுமையை கொடுக்கறதுக்கான ஒரு காலம் வருது. ஆனால் தனியாக நின்று அதை ஜெயிக்க முடியாது. கூட்டாக போகும்போது கண்டிப்பாக ஜெயிக்கும். பிரதமர் மோடி அவர்களுடைய ஜென்மதாராவும் இவருக்கு இருக்கக்கூடிய அமைப்பும் ஒரே கணக்கில் தான் வருது. எப்பவுமே ஜென்மதாரா ஜென்மதாரா ஓரளவுக்கு போகும். அது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயிடும்னு எடுத்துக்கலாம். இது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.